Hey viewers, this is Mahi and you are watching Moments of Deva Mahi. இந்த vlogல லாஸ்ட்டாக நாங்கள் பிளான் பண்ணி போன கேரளா ட்ரிப், ஒன் டே ட்ரிப்போட மெமரிஸ் தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். So hope it be very interesting one to watch.
And one day trip Kerala choose பண்ணதுக்கான main reason Cherai பீச்சில் sunset பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் பண்ண பிளான் ஏ என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர்லேருந்து Valparai, Valparai to Athirappilly falls and Athirappilly falls to Cherai beach தான். பட் கூகுள் மேப்லேயே ட்ராவல் டைமிங் எல்லாம் பார்க்குறப்போ ஒர்க் அவுட் ஆகாது ஒன் டேயில் அப்படின்னு தோணுச்சு. ஸோ பிளான் பி சேஞ்ச் பண்ணோம். பிளான் பியில் Athirappilly falls and Cherai beach இருந்துச்சு, ஹைவேஸ்லேயே போயிட்டு வர மாதிரி. ஸோ அதுவுமே வந்துட்டு எல்லாத்துக்கும் ஓகே இல்லை. So plan C C change பண்ணோம். ஸோ அதில் வந்துட்டு பாலக்காடு பக்கத்தில் மலம்புழா டேம்னு ஒரு பிளேஸ் இருக்குது. அங்கேயும் செராய் பீச் மட்டும் போயிட்டு வர மாதிரி வச்சுருந்தோம். ஸோ ஃபைனலாக வீட்டிலேருந்து கிளம்பும்போது இந்த பிளான் தான் இருந்துச்சு. பட் நடந்தது plan D. Morning Malampuzha dam போனோம். ஸோ செராய் பீச் ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடி நாலு மணிக்கட்டு அப்படின்னு இன்னொரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு.
ஆக்சுவலாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து நைட் டின்னர் வரைக்குமே வீட்டிலேருந்து தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிருந்தோம். அண்ட் நானும் தேவாவும் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம், லஞ்ச் கண்டிப்பாக ஆத்தோரத்துக்கு பக்கத்தில் தான் சாப்பிட்ணுன்னு. ஸோ அதுக்கான ஒரு நல்ல ஸ்பாட் தேடிட்டு இருந்தப்போ தான் இந்த பிளேஸ் எங்களுக்கு கண்ணில் மாட்டுச்சு. ஸோ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அங்கே நிறைய ஷாப்ஸ் இருந்தனால கண்டிப்பாக ரெஸ்ட் ரூம் ஆப்ஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் உள்ள ஐ ஐ மீன் ஒரு two hundred to three hundred meters தான் உள்ளே வந்து பார்த்துருப்போம். ஸோ அப்போ பார்த்த ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ் தான் இந்த நாலு மணிக்கட்டு. ஸோ இங்கே ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ண ஸ்டோரி கூட கொஞ்சம் புதுசாக தான் எனக்கு இருந்துச்சு. எல்லாமே மலையாளமில் இருந்துச்சு. அண்ட் இது இப்போது இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்கிறனால க்ரௌட் அதிகமாக இல்லை நாங்கள் போன டைமில், ஆஃப்டர்நூன் அந்த டைமில். ஸோ அந்த ரெண்டு பாய்ஸ் தான் இருந்தாங்க. அவங்க கிட்டே கேட்குறதுக்கு வியர்டாக இருந்தனால ஃபோட்டோ எடுத்து அதில் வந்துட்டு கூகுள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. அண்ட் இங்கே போட்டிங், கயாக்கிங் எல்லாமே இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. பட் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கனால போட்டிங் மட்டும் இப்போதைக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பர் பர்சனுக்கு ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணாங்க. அண்ட் பெரிய போட் டூ ஹண்ட்ரட் தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ ப்ரைஸுமே வந்துட்டு கொஞ்சம் ரீசனபிளாக தான் இருந்துச்சு. அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணுன்னு நினச்சிருந்தோம் இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸில்.
இது என்ன மீனிங் தெரில. அண்ட் இந்த போட்டிங் எங்களுக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நினச்சோம். பட் ஃபன்னாக முடிஞ்சது. நாங்கள் சூஸ் பண்ண டைமிங் அந்த மாதிரி. நாங்கள் போன டைமில் யாருமே போட்டிங் சூஸ் பண்ணல. அப்போவே நாங்கள் கொஞ்சம் சுதாரிச்சிருக்கணும். பட் ஒன் டே தானே இருக்க, எல்லாமே என்ஜாய் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிற மைண்ட் செட். ஸோ நாங்கள் போன டைமிங் ஒரு டூ தேர்ட்டி இருக்கும் அப்படிங்கிறனால ரொம்பவே வந்துட்டு வெயிலாக இருந்துச்சு. ஹீட் அப்படியே இறங்குற டைம். ஸோ ரிவரில் அந்தளவுக்கு தெரியாதுன்னு நினச்சோம். பட் அங்கேயுமே ரொம்ப ஹீட்டாக தான் இருந்துச்சு. போகிற டைமில் போட்டில் சன்ரூஃப் இருந்துச்சு. அதை எடுத்து விடவா சொல்லியிருக்கணும். பட் அதுவுமே நாங்கள் மறந்துட்டோம். பாதி வழியில் தான் ஞாபகமே வந்துச்சு. அண்ட் போட்டில் வந்துட்டு பெடல் பண்ணுறதுக்கு ரெண்டு பேர் பெடல் பண்ணுற மாதிரி தான் ஆப்ஷன் இருந்துச்சு. ஸோ நாங்கள் போனது அஞ்சு பேர். போனால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அஞ்சு பேருக்கு ரெண்டு பேர் பெடல் பண்ணது கொஞ்சம் ரிஸ்க்கான டாஸ்க்காக தான் இருந்துச்சு. எப்படா நாங்கள் தரையை ரீச் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலுக்கு ஃபைனலாக கொண்டு வந்து விட்டுருச்சு இந்த போட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் அங்கே போட்டிங் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு finally way to destination. So Cherai beach ரோட்டில் தான் வந்துட்டு ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எனக்கு வந்துட்டு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு போயிருந்தேன். அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் வந்துட்டு ஃபுல்ஃபில் ஆயிடுச்சா அப்படிங்கிறத வந்துட்டு நெக்ஸ்ட் vlogல ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் சம்ஹவ் இந்த வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, I am signing off. Mahi.